ஆ அப்படியே பாத்து பாத்து கொட்டுங்க, கொஞ்சம் நவுந்துக்கோங்க, மேல இது பண்ற போது. வா மச்சி.
என்ன மச்சி, மணல் லோடுலாம் வந்திருக்கா?
ஆ ஆமா மச்சி, அவரு அங்க இங்க அலைஞ்சு திரிஞ்சு வரதுக்குள்ள போதும் போதும் ஆயிடுச்சு. இப்பதான் கரெக்டான லொகேஷன் கண்டுபிடிச்சு வந்தாங்க, அதை இறக்கிட்டு இருக்காங்க. கொஞ்சம் நவுந்து நில்லு.
அப்புறம்
அப்புறம் என்ன மச்சி, இதை முடிச்சோனையும் இது வீடு கட்டுறதுக்கு ஆளுக்கு இன்னைக்கு போயிட்டு காசு வச்சு இது தட்டெல்லாம் கொடுக்கணும்னு அம்மா சொன்னாங்க. அதனால அந்த வேலையை போய் பார்க்கணும்டா.
சரி மச்சி. சரி, நான் வரேன்.
ஏ இருடா, எங்க போற? இப்ப அம்மா கொஞ்ச நேரத்துல டீ எடுத்துட்டு வருவாங்க, டீ சாப்பிடலாம்.
இல்ல மச்சி, நீ வேலையா இருக்கல்ல, வேலையை பாரு, நான் வரேன்.
அப்படிலாம் ஒண்ணும் இல்ல, இரு போவ.
இல்ல மச்சி, வீட்ல காவியா தனியா இருப்பா, நான் வரேன்.
ஓ சரி மச்சி, சரி போயிட்டு வா.
ம், வாய் விட்டு காசு கேட்டுடலாமா? இவன் வேற இவ்வளோ வேலை பார்த்துட்டு இருக்கான். கதிர்கிட்ட காசு இருக்குமா என்னன்னு கூட தெரியல.
ஷூ மறந்தே போயிட்டேன் பாரு. ஏ ராசா ஒரு நிமிஷம்டா.
சொல்லு மச்சி.
இந்தாடா காசு.
மச்சி
டேய் இங்க வேலை இருக்கிறதுனால மறந்துட்டேன்டா, மளிகை ஜாமான் வாங்க போலான்னு சொன்னேன்ல, சாரிடா. இந்தா இதுல எட்டாயிரம் ரூபாய் இருக்கு, வீட்டுக்கு தேவையானதெல்லாம் வாங்கிக்கோ, மீதி காசு செலவுக்கு வச்சுக்கோ. இந்தா.
ரொம்ப நன்றி மச்சி.
இதுல என்னடா இருக்கு, வச்சுக்கோ. சின்ன வயசுல எனக்கு சாப்பாட்டுக்கே வழி இல்லாத போது நீ உங்க வீட்டுல இருந்து உங்க அம்மா உனக்கு கொடுத்த சாப்பாடெல்லாம் எனக்கு கொடுப்ப. இப்போ எனக்கு கொடுக்க வேண்டிய தருணம், நான் கொடுக்காம வேற யார் கொடுப்பா? வச்சுக்கோடா, வேற ஏதாவது தேவைனாலும் கேளு, கண்டிப்பா நான் உதவி செய்யறேன்.
இல்ல மச்சி, இதுவே ரொம்ப பெரிய உதவிதான். நான் வேலைக்கு எதுவும் போனதுக்கு அப்புறம் இந்த காசை திருப்பி கொடுத்துட்றேன்.
அப்படியே அடிச்சேன்னு வை, காசை திருப்பி கொடுக்குற மூஞ்சா பாரு. அதெல்லாம் ஒண்ணு வேணாம், நீ வேலைக்கு போய் காவியா ஒழுங்கா வச்சுக்கோ, அது போதும். போயிட்டு வா, எனக்கு வேலையெல்லாம் இருக்கு, அதனால வர முடியாது, கொஞ்சம் பார்த்து போய்க்கோ.
ஆ சரி மச்சி, ஆ வரேன்.
ஆ சரி போயிட்டு வா. ச்சே, காசுக்காக தான் வந்திருக்கான், அது கூட தெரியாம நம்மளும் இருந்துட்டோம் பாரு.
கதிர்.
ஏய் சீதா, கரெக்டான நேரத்துக்கு தான் வந்திருக்க. நம்ம வீடு கட்டுறதுக்கு பாரு, மணல் எல்லாம் இறக்கியாச்சு, ஜல்லிக்கல்லாம் கொண்டு வந்தாச்சு, இன்னும் சிமெண்ட் ஒரு லாரி வந்துட்டு இருக்கு. இன்னைக்கு வீடு கட்டுறவருக்கு காசு கொடுத்து நாளையில இருந்து வீட்டு வேலைய ஆரம்பிச்சிடலாம். என்ன சந்தோஷம் தானே?
கதிர்.
என்னாச்சு, பேய் அரைஞ்ச மாதிரி இருக்கா?
இல்ல, உன்கிட்ட ஒன்று சொல்லணும்.
என்ன சொல்லு?
இல்ல சரி, நான் இன்னொரு நாள் சொல்றேன். வீட்டில் அம்மா தேடுவாங்க, நான் வரேன்.
ஹே என்னன்னு சொல்லிட்டு போ.
இல்லை, வேலையா இருக்கு, இல்லை வேலையை பாரு, நான் வரேன்.
ஏய் சீதா, ஏய் சீதா, ஏய் நான் அப்புறமேட்டுக்கு போன் பண்றேன், போன்ல சொல்ல ஏதானு.
ஆ
என்னன்னு தெரியல, கேட்டா அவ பாட்டுக்கு போறா. சரி நம்ம வேலையை பார்ப்போம், இன்னும் கிளம்புறதுக்குள்ள எல்லா வேலையும் முடிச்சு விட்டுறணும்.
இப்படி வெளிநாடு வரதா இல்லைங்க. இத்தனை காலம் வரைக்கும் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சாச்சு, இனி வீட்டுல இருக்க வேண்டிதான். ஆமாங்க, என்னத்த கடைசி காலத்துல கொண்டு போறோம்? ஒன்னுத்தையும் கொண்டு போக போறது இல்ல, இருக்கிறத வச்சுட்டு வாழுவோம். ஆ
மாமா
ஏங்க நான் அப்புறமேட்டு கூப்பிடுறேங்க. ஆ சரிங்க, வைக்கிறேன். வா குப்பம்மா, வாங்கம்மா.
என்ன மாமா வேலையா இருக்கீங்களா?
இல்லம்மா, துபாயில என் கூட வேலை செஞ்சவர் ஃபோன் பண்ணி இருந்தாரு, இன்னும் வரலையான்னு, அதுக்கு பேசிட்டு இருந்தேன்.
சரி, இந்த அருவாவை எதுக்கு தொங்க போட்டிருக்கீங்க நடு வீட்டுக்குள்ள?
அது ஒரு காரணமா தாங்க, தேவைப்படும் போது எடுத்துக்கலான்னு.
அருவாவுக்கு என்னங்க தேவை வரப்போகுது? கத்தியா இருந்தா கூட ஏதோ காய்கறி வெட்டுறதுக்கு எடுத்துக்கலாம். அருவாவை வச்சுக்கிட்டு என்னத்தை போய் வெட்ட முடியும்?
கூடிய சீக்கிரத்துல வெட்டுவேன், அப்ப பாத்துக்கோங்க.
என்னமோ சொல்றீங்க, ஒன்றும் புரியல. நம்ம பேரனுக்கு பேர் வைக்கிறோம் நாளைக்கு, குடும்பத்தோட எல்லாரும் வந்துருங்கன்னு சொல்லி அழைச்சிட்டு போகலன்னு தான் வந்தோம். எங்க வீட்டுல யாரையும் காணோம்?
மாப்பிள்ளையும் பொண்ணும் வெளியே போயிருக்காங்க, மத்தவங்களும் வீட்டுலதான் இருக்காங்க. இருங்க கூப்பிடுறேன். அம்மா, சமந்தி, எல்லாரும் இங்க வாங்க.
வாங்கம்மா, பேரனுக்கு நாளைக்கு பேர் வைக்கிறோம், அதான் எல்லாத்தையும் அழைச்சிட்டு போலான்னு வந்தேன்.
எங்க வச்சு பேர் வைக்கிறீங்க? நம்ம வீட்லயா?
நம்ம வீட்டுல எல்லாத்தையும் வர வச்செல்லாம் பண்ண முடியாது இல்லைங்க, நம்ம ஊர் கோவில்ல தான் வச்சு பண்றோம்.
சரிங்க, எல்லாரும் வந்துடுறோம்.
என்ன ஜானகி சம்மந்தியை காணோம்? அவங்களையும் கூப்பிட்டீங்கன்னா ஒரு வார்த்தை சொல்லிடலாம்ல.
சாமிய பத்தி பேசுற இடத்துல சாக்கடைய பத்தி எதுக்கு பேசிக்கிட்டு இருக்கீங்க?
என்னது?
ஐயோ இல்லைங்க, சாமிய பத்தி பேச வேண்டிய நேரத்துல ஏன் ஜானகிய பத்தி பேசிட்டு இருக்கீங்க? அவன் நம்ம வீட்டு விசேஷத்துக்குலாம் வரமாட்டா, அதனால அவளை பத்தி எல்லாம் கண்டுக்காதீங்க. நம்ம குடும்பத்தோட எல்லாரும் வந்துருவோம்.
ஆ சரிங்க, சரி நான் வரேன். பக்கத்தில் உள்ளவங்க எல்லாத்துக்கிட்டையும் போய் சொல்லணும், எல்லாரும் வந்துருங்க. ஏன்டப்பா அவங்க கிட்ட போயிட்டு சாணி சாணகின்னு இருக்கிற?
அப்புறம் என்ன, நம்ம வீட்டு விசேஷத்துக்குலாம் கூப்பிட்டா உன் மருமக வந்துருவாளா? வரமாட்டா தானே. அதனால அவளை அப்படி சொன்னதுல எந்த தப்பும் கிடையாது.
அவ என்ன ஆனான்னு கூட இன்ன வரைக்கும் தெரியல. நீ அதையும் கண்டுக்காம இருக்கிற. என்னமோ போங்கப்பா.
எப்படியா இருந்தாலும் உனக்கு ஒரு நாள் இல்ல ஒரு நாள் வேலை இருக்குது, பொறுமையா இரு. ஆ இங்கேயே நிறுத்திருங்க. தங்கச்சிமா, தங்கச்சிமா,
ஆண்டா வாரனே.
காய்கறி எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேமா, எல்லாம் சரியா இருக்கான்னு பாரு.
அவ்வளோ சீக்கிரமா வாங்கிட்டு வந்துட்டீங்களா?
ஆட்டோல தானே போனேன், அதான் உடனே வாங்கிட்டு வந்தாச்சு.
ஏனே எப்ப பார்த்தாலும் ஆட்டோவில் போகிறதுக்கும் வரத்துக்கும் எப்படியுமே நூற்றம்பது நூற்றம்பதுன்னு முந்நூறுரூவா செலவாகுது. பெசாட்டுக்கு ஒரு வண்டி வாங்கிக்கலாம்ல.
வண்டியெல்லாம் எதுக்குமா, நான் என்ன இங்கேயாவா இருக்க போறேன், வெளிநாடு கிளம்பி ஓடிடுவேன். அப்புறம் அந்த வண்டி சும்மாவே கிடக்கும். அதனால இப்ப எதுக்கு, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்.
இதுவே எனக்கு ஒரு வண்டின்னு கேட்டால் உடனே வாங்கி கொடுத்துருவ, உனக்கு நான் மட்டும் எதுவும் வாங்கிக்க மாட்டேன், அப்படிதானேண்ணா?
என் தங்கச்சி சந்தோஷமா இருக்கணும், அதுக்காக என்ன வேணாலும் செய்வேன்.
அதே மாதிரி இந்த தங்கச்சி அண்ணன் நல்லா இருந்தாதான் சந்தோஷமா இருப்பா.
<laughs> சரிடாமா சரிடாமா.
அண்ணே அப்புறம் சின்ன பொண்ணு அக்கா ஃபோன் பண்ணியிருந்தாங்க.
என்னம்மா சொன்னாங்க? எதுவும் சொன்னாங்களா முக்கியமா?
அதானே அவங்க பையனுக்கு நாளைக்கு பேர் வைக்கிறாங்களாமா கோவிலில் வச்சு, அதனால எல்லாத்தையும் வர சொன்னாங்கண்ணா. அதனால நாளைக்கு நம்ம போயிட்டு வந்துருவோமா?
அவ்வளவுதானே, போயிட்டு வந்தா போச்சு. குழந்தைக்கு என்ன எடுக்கலாம் சொல்லு?
பேர் வைக்கிறதுக்குலாம் என்னத்தனா போடுவாங்க?
அவங்க யாரோ போடுறாங்களோ போடலையோ, நம்ம சொந்தக்காரவங்க, நம்ம ஏதாவது செய்யணும்ல.
அப்படியா?
ம், சரி, நீ என்னமோ நினைக்கிறியோ அதே இடனே.
நம்ம ஒரு செயின் எடுத்து போட்டுருவோமா?
ஆ சரிண்ணே.
சரிம்மா, அப்ப நாளைக்கு நம்ம போகும்போது ஒரு செயின் எடுத்துட்டு போயிருவோம்.
ம் சரிங்கண்ணே. சரி நீ உட்காரு, வெளியே அலைஞ்சு தெரிஞ்சிட்டு வந்திருப்ப, நான் உனக்கு டீ போட்டு எடுத்துட்டு வரேன்.
ஆ, சக்கரை கொஞ்சம் அளவா போட்டு எடுத்துட்டு வாமா. நாளைக்கு பேர் வைக்கிற நிகழ்ச்சியில வச்சு நம்ம ஆனந்தி கல்யாணத்தை பத்தி அவங்க குடும்பத்தார்கிட்டயும் பேசிடணும்.
என்ன சீதாவோட அப்பா சீக்கிரமா வாரேனாரு, இன்ன வரைக்கும் ஆளை காணோம். என்னதான் பண்ணிக்கிட்டு இருக்காருன்னே தெரியல. தோட்டத்துக்கு போனா வீட்டுக்கு வரணுன்ற எண்ணமே வர மாட்டேங்குது. இன்னும் கொஞ்ச நேரம் பார்த்துட்டு உங்க அப்பா எங்கன்னு நானே போய் பார்த்துட்டு வாரேன்.
அண்ணா அண்ணா இங்கே நிறுத்துங்கண்ணே.
இவன் என்ன ஆட்டோவில் வாரான்?
இந்தாங்கண்ணே காசு. காவியா, காவியா.
எல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சா?
ஆ, நீ சொன்ன மாதிரி எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டேன்.
எவ்வளவு கொடுத்தாங்க அந்த அண்ணா?
கதிரி எட்டாயிரம் ரூபாய் கொடுத்தான்.
எட்டாயிரம் ரூபாய்க்கு ஜாமான் இவ்வளவுதானா?
ஏய், எட்டாயிரம் ரூபாயா? இதுக்கெல்லாம் சேர்த்து ஆறாயிரம் ரூபாய் ஆயிப்போச்சு.
ஆறாயிரம் ரூபாய்க்கு அப்படி என்னத்தை தான் வாங்குனீங்க?
இங்க பாரு, ஐம்பது கிலோ அரிசி வாங்கியிருக்கு, இதுவே மூணாயிரம் ரூபாய் ஆயிப்போச்சு. அதுவும் இல்லாம இந்த மளிகை ஜாமான் நீ கேட்டியே, அந்த லிஸ்டுக்கெல்லாம் போய் கேட்டு வாங்குனா அதுவே ஒரு மூணாயிரம் ரூபாய் ஆயிப்போச்சு.
ஏங்க காய்கறி வாங்குனீங்களா அப்போ?
இதுக்கே எவ்வளவு ஆயிப்போச்சு? காய்கறிக்கெல்லாம் எவ்வளவு ஆகும்னு தெரியல. அதனாலதான் சரி உன்னை கூட்டிட்டு போய் வாங்கலாம்னு வந்துட்டேன்.
ம் பெத்தவங்க இதெல்லாம் சமாளிச்சு தானே வாங்கி போட்டிருப்பாங்க. தான் குடும்பம்னோனையும் வாங்கும்போது அந்த வலியும் வேதனையும் தெரியுது. ம்
ஓ கடவுளே, ஆட்டோவுக்கு எவ்வளவு ஆச்சு?
ஆட்டோவுக்கு முந்நூறு ரூபாய் ஆச்சு, இன்னும் ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் இருக்கு.
அப்படின்னா பஸ்ல வந்திருக்கலாம்ல, ஒரு பத்து ரூபாயோட முடிஞ்சிருக்கும். ஆட்டோல வந்து முந்நூறு ரூபா போச்சு. அது இருந்தா ஏதாவது ஒண்ணு பண்ணிருக்கலாம்ல.
என்ன காவியா பேசுற? யாரும் வண்டியும் தர மாட்டேங்கிறாங்க. அதனாலதான் சரி பஸ்ல இதெல்லாம் தூக்கிட்டு வர முடியாது வீட்டுக்கிட்ட வரைக்கும் அப்படின்னு தான் ஆட்டோ பிடிச்சு வந்தேன். அதுக்கு போய் இந்த கத்து கத்துற?
ஆமா, அது எதுக்கு ஒண்ணு சொல்லிருங்க. மளிகை ஜாமான்லாம் போட்டு வைக்கிறதுக்கு டப்பா வாங்கிட்டு வர சொன்னேனே, வாங்குனீங்களா?
ஏ காவியா, இத்துணூண்டு குழம்பு கொண்டு போற டப்பா மாதிரி தான் இருக்கு. அந்த டப்பா முப்பது ரூபா ஐம்பது ரூபா சொல்றான். அத வாங்கினா இருக்கிற காசு மொத்தமா போயிடும்னு சொல்லிட்டு நான் அதெல்லாம் வாங்கல. பாக்கெட்ல தானே இருக்கு, அப்படி அப்படியே கொட்டிட்டு அப்படி அப்படியே வச்சிரு.
ரொம்ப நல்லா இருக்கு. அப்படி அப்படியே வச்சு கீழே கொட்டிடாதா? ஏதாவது பூச்சி ஏறிடாதா? பார்த்து சிக்கனமா தான் வாங்கணும்.
படு படு, இன்னும் படு.
சரி வாங்கிட்டு வந்துட்டேன், ஏதோ காசு இருக்குல்ல, அப்புறம் எதுவும் பார்த்து வாங்கிக்கலாம்.
சரி உள்ள எடுத்துட்டு வாங்க. எல்லாரும் நினைச்சுக்கிட்டாங்க, இவங்க நமக்கு எந்த பொருளுமே கொடுக்கலினா நம்ம ரொம்ப கஷ்டப்படுவோம், அதை பார்த்து சந்தோஷப்படலான்னு. கடவுள் இருக்காரு, அதனாலதான் நாங்க நல்லவங்கன்றனால யாரா ஒருத்தர் மூலியமா இந்த உதவியெல்லாம் எங்களுக்கு கிடைக்குது.
ஏய் காவியா, முதல்ல நீ உள்ள போ.
போறேன். ஓசியில காசு வாங்கிட்டு வந்து மளிகை ஜாமான் வாங்கி போறது ஒரு பெரிய விஷயம். ம் உழைச்சி சம்பாரிச்சு வாங்கிட்டு வந்தா அவ்வளோதான், இவ ஊரே இல்லை, இந்த உலகத்தையே அழிச்சிருவா. உங்க அப்பா கஷ்டப்பட்டு நெல் மூட்டையை வீட்டுக்குள்ள அடுக்கி வைக்கணும், கொஞ்சம் உதவி பண்ணுடான்னு கேட்டா அங்க வலிக்குது இங்க வலிக்குதுன்னுவ. இப்ப ஐம்பது கிலோ அரிசி மூட்டை தூக்க முடியுது, மல்லிகை ஜாமான் தலையில வச்சுக்கிட்டு எல்லாம் என்னென்ன நடிப்பு நடிச்சுக்கிட்டு தெரிஞ்சிருக்க பாரு. இப்பதான் ஆரம்பம், இன்னும் நீ அனுபவிப்ப.
என்னங்க நான் சீக்கிரமா வாங்கன்னு சொன்னேன்ல, இவ்வளோ நேரம் ஆயிட்டு வரீங்க.
வெளியே போனா நம்ம நினைச்சபடி வர முடியுமா? முன்ன பின்னதான் ஆகும்.
மணி ஆயிப்போச்சு, இதுக்கப்புறம் போய் என்னதான் பண்றதுன்னு தெரியல.
என்ன இப்ப என்ன ஆச்சு
இல்லைங்க, உங்ககிட்ட ஒன்று கேட்கணும்.
சொல்லு. என்ன?
இல்லை, நம்ம பையனுக்கு எங்க வீட்டிலேருந்து நகையெல்லாம் போட வேண்டியது இருக்குல்ல.
ஆமா, அவங்க பேரனுக்கு அவங்க தானே போடணும்.
அதாங்க, என் தம்பியும் அம்மாவும் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஏற்கனவே நம்ம கல்யாண கடன் வேற இருக்கு. போதாத குறைக்கு இப்போ அம்மாவுக்கும் வேலையும் இல்லை. தம்பி ஒரு ஆள் சம்பாரிச்சுதான் எல்லாமே பண்றான் வைக்கிறான். அவனும் அந்த அளவுக்குலாம் சம்பாதிக்கவும் இல்லை. அதனால
அதனால இப்ப என்ன பண்றது?
என்னோட நகையில ஒரு மூணு பவுனை கொடுத்தேன்னா அவங்க அடகு வச்சோ இல்லை வித்தோ நம்ம பையனுக்கு தேவையான செய்முறையை செஞ்சுட்டாங்கன்னா பரவாயில்லன்னு யோசிக்கிறேன். எப்படியா இருந்தாலும் அந்த காசு வெளியே எங்கேயும் போவதில்ல, நம்மக்கிட்டே தானே இருக்கும். அதாங்க.
ஏய், என்ன பேசிட்டு இருக்க? நகையை கொடுத்து செய்ய சொல்றியா?
ஏங்க கோவப்படுறீங்க? பாவங்க, அந்த நகையும் சும்மா தானே பூட்டி வச்சிட்டு இருக்கோம். நான் என்ன தினமும் போட்டுக்கிட்டா இருக்கேன்?
அதுக்குன்னு அந்த நகையை கொடுத்து நகையை அவங்கள போட சொல்றியா? அதெல்லாம் வேண்டாம்.
ஏங்க ப்ளீஸுங்க, என் அம்மாவும் தம்பியும் ரொம்ப கஷ்டப்படுறாங்கங்க.
அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்? இத புடி
என்னங்க
புடின்னு சொன்னேன்.
எங்க பாவங்கங்க, நாளைக்கு எல்லாரும் முன்னாடி எங்க வீட்டுல ஒன்னும் போட முடியலன்னா ரொம்ப கஷ்டப்படுவாங்கங்க.
இத ஓபன் பண்ணு.
என்னங்க
அத பையில இருக்கதை எடுத்து பாருன்னு.
என்னதுங்க இது?
ம், நாளைக்கு என் அத்தையும் என் மச்சானும் இதை தான் நம்ம பிள்ளைக்கு போடணும். அதை தான் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
என்னங்க என்ன சொல்றீங்க? அத்தை மாமாக்கு தெரிஞ்சா எதுவும் நினைச்சுக்க போறாங்க.
ஏ லூசு, இது சொன்னதே உன் அத்தையும் மாமாவும் தான். நம்ம சம்மந்தி வீட்டுல யாரும் கஷ்டப்படக்கூடாது, அதனால நம்ம எடுத்துட்டு வந்து கொடுத்துருவோம், நாளைக்கு சபையில எல்லார் முன்னாடியும் அவங்க போட்டதா இருக்கட்டும்னு சொன்னாங்க. நீ உன் நகையை எல்லாம் கொடுக்க வேணாம், இதை மட்டும் கொடுத்து அவங்கள போட சொல்லு, அது போதும்.
என்னங்க சத்தியமா சொல்றேங்க, இதை நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க.
ஏ, அவங்க கஷ்டம் நம்ம கஷ்டம் இல்லையா? நம்மளும் இங்க தானே இருக்கோம். அவங்க எவ்வளவு கஷ்டப்படுறாங்கன்னு தெரியும்ல. பாத்துக்கலாம் விடு, சரியா? இதெல்லாம் நல்லா இருக்கா நம்ம பையனுக்கு போட்டு பாரு, அவங்க கிட்ட வந்தோடனே கொடுத்துரு, சரியா?
ரொம்ப நன்றிங்க.
நம்ம குடும்பம் லூசு, நம்ம குடும்பம் பைய.
பசி தூக்கத்தை மறந்து நீயும் வலி பாசத்தை பொழிஞ்சாலே, தினமும் முகம் பார்த்து விடியும் அந்த விடியலும் தந்தாயே. நீ எனக்கு சாமி, இந்த பூமி அட எல்லாம் நீதானே. ஓய் ஐயோ அக்கா வாக்கா வாங்க. என்ன பாட்டெல்லாம் கலக்குது? உன் வீட்டுக்கார வீட்டுல இல்லையோ? ஏன் அந்த ஆள் வீட்டுல இருந்தாதான் நான் பாடக்கூடாதா, இல்ல இல்லைன்னா தான் பாடணுமா? அப்படியெல்லாம் எந்த சட்டமும் கிடையாது, வீட்டுக்குள்ள தான் இருக்காரு. ரொம்ப தாண்டி இப்பெல்லாம் தைரியம் வந்துருச்சு உனக்கு. வீட்டுக்காரன்னு கொஞ்சம் பயம் இல்லாம போச்சு. அவர் என்ன சிங்கமா கரடியா புலியா என்ன கடிக்கிறதுக்கு? அதெல்லாம் பார்த்துப்போங்க. ம் சரிதான் சரிதான். வந்தவங்களும் நிக்க வச்சே பேசிக்கிட்டு இருக்கேன். உட்காருங்க, இந்த காப்பி போட்டு எடுத்துட்டு வரேன்.
அதெல்லாம் ஒண்ணு வேணாம், வீட்ல இருந்து வரும்போது தான் போட்டு குடிச்சிட்டு தான் வரோம்.
இதே தான் எப்ப பார்த்தாலும் சொல்லுவீங்க. என்னடி நாங்க வந்து சாக்க வச்சு இன்னொரு காப்பி உள்ள இறக்கிடலான்னு பாக்குறியா? முடியாதுடி முடியாது. ம் ரொம்ப தாக்கா பண்ற. சரி, வந்ததெல்லாம் விட்டுவிட்டு தேவையில்லாதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கேன். நம்ம பேரனுக்கு நாளைக்கு பேர் வைக்கிறோம், எல்லாரும் வந்துருங்கன்னு அழைக்கிறதுக்கு தான் வந்தோம். பேரெல்லாம் முடிவு பண்ணியாச்சாக்கா? நமக்கு என்ன தெரியும், சின்ன பொண்ணு துறைக்கிட்டே அந்த இதெல்லாம் ஒப்படைச்சாச்சு. அவங்க என்ன முடிவு பண்றாங்களோ முடிவு பண்ணட்டும்னு. சரி, உன் வீட்டுக்காரங்க அவரையும் கூப்பிடு, ஒரு வார்த்தை சொல்லிடுறேன். இல்லைன்னா என்ன அழைக்கல அப்படி இப்படின்னு சொல்லுவாரு. ஏக்கா நீ அழைச்சா மட்டும் அவர் வந்துடுற மாதிரி தான். அவரு நீ கூப்பிட்டாலும் வரமாட்டான், கூப்பிடாட்டியும் வரமாட்டான். அவனை அழைக்கிறது ஒன்று, அழைக்காம இருக்கிறது ஒன்று. தேவையில்லாம உன் எனர்ஜி எதுக்கு வேஸ்ட் பண்ணிக்கிற? நீ போக்கா, நாளைக்கு நானும் நிரஞ்சனும் அங்கே இருப்போம், எல்லாம் நம்ம பார்த்துப்போம். ஆத்தி வந்துட்டானே, பேசுனதெல்லாம் கேட்டிருப்பதோ.
என்ன இந்த பக்கம்?
பேரனுக்கு பேர் வைக்கிறோம், வந்துருங்க எல்லாரும் குடும்பத்தோட, அதான் அழைச்சிட்டு போலான்னு வந்தோம்.
ம் சரி சரி.
ஐயோ போயிட்டது. வந்து இது எதுவும் பேசாம இருந்தா சந்தோஷம். என்னடி இன்ன வரைக்கும் என்ன பேச்சு பேசிக்கிட்டு இருந்த? உன் வீட்டுக்கார பார்த்தோன்னே அப்படியே வாயை பொளந்துட்ட. ஏக்கா நீ வேறக்கா கம்முனு இருக்கா. அந்த ஆளு காதுல இது விழுந்துருச்சா இல்ல விழுகலையானே ஒன்றும் புரியல. அந்த ஆளு பாட்டுக்கு போறது எனக்கு வேற பகீர் பகீர்னு இருக்கு. இதுக்கு தான் சொல்றது, பகல்ல அக்கம் பக்கம் பார்த்து பேசணும், ராத்திரியில அதை கூட பேசக்கூடாதுன்னு. நல்லா பேசுனேன், இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்து நல்லா வாங்கி கட்ட போறேன். சரி நான் வரட்டா? போக்க நீ வேற. ஐயோ அந்த ஆளு கேட்டுருச்சா என்னன்னு வேற தெரியலையே.